அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம் இன்று இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் சூரிய லக்னம் மகரம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னிங்கன்னா போதும் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் மேசம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் செய்யும் நம்பிக்கை உணர்வு மிகுந்து காணக்கூடியதாகவும் உங்களிடம் சிறத்தன்மை காணப்படும் மாறுபட்ட மனநிலை காரணமாக நீங்கள் திறமையாக உங்களுடைய முடிவுகளை எடுப்பீங்க உங்களுடைய பணிகளை எளிதாக மேற்கொள்ள அதனை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய பணியிட சூழலுக்கு உகந்த நாளாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகள் ஆதரவை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க உங்கள் துணை இடத்துல அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் காணப்படாது உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று கட்டுப்பாட்டற்ற சூழ்நிலைகள் காணப்படும் மந்தமான தருணங்கள் காணப்படும் எனவே இருப்பதை கொன்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் எதிர்காலத்திற்கு செயல்பட வேண்டியது நல்லது தொழிலை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது முறையாக திட்டமிடுவதன் மூலம் நீங்கள் சிறப்பாக செயலாற்ற முடியும் திரைப்படம் பார்த்தல் மற்றும் வெளியிடங்களுக்கு செல்வதல் போன்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது பண இழப்புகள் காணப்படும் பயணத்தின் போது பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும் பதட்டம் காரணமாக கால்வழி ஏற்பட வாய்ப்பிருக்கு யோகா பயிற்சி மூலம் ஆறுதல் பெறலாம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மிதனம் ராசி நண்பர்களை இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள் குறைந்த முயற்சியில் வெற்றி பெறுவீங்க சிறந்த செயல்திறன் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது பணி சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உருவாகலாம் இந்த வாய்ப்புகளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது உங்கள் துணை இடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க உங்கள் குடும்ப வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் நடைபெறும் சுப நிகழ்ச்சி குறித்து ஆலோசிப்பீங்க நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சிகரமாக இருக்குது உங்களுடைய வங்கியிருப்பு உயரக்கூடியதாக இருக்குது உங்களின் மன உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு கடகம் ராசி நண்பர்களே இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க புதிய முயற்சிகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும் உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க முறையான திட்டமிடுதல் மூலம் உங்களுடைய பணிகளை நீங்கள் உற்சாகமாக செய்வீங்க உங்கள் துணையிடத்தில் நட்புடன் உறவுமுறை கொண்டிருப்பீங்க இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும் போதிய பணம் காணக்கூடியதாக இருக்கு கணிசமான ஒரு தொகையை நீங்கள் பராமரிப்பீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு சிம்மம் ராசி நண்பர்களே துடிப்பான ஒரு நாளாக இருக்காது ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும் பயணங்கள் மூலம் பலனுள்ள மாற்றங்கள் காணப்படலாம் பணிசுமை அதிகமாக காணப்படும் இதனால் உங்களுடைய பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் முடிப்பியது ரொம்பவே கடினமாக இருக்குது குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணை தவறான புரிந்துணர்வு காணப்படும் இது உறவின் சிக்கலை தீர்க்க உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும் இதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள முடியும் பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம் உங்க துணை இடத்துல ஆரோக்கியத்துல கவனம் தேவை இதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு கன்னிராசி நண்பர்களே பொறுமையுடனும் அறி அணுகுமுறை மேற்கொள்வது பராமரிப்பதன் மூலம் நீங்கள் சாதகமான ஒரு பலன்களை காணலாம் சில சௌகரியங்களை விட்டுக்கொடுக்க கொடுக்க வெற்றிக்காக முறையாக திட்டமிட வேண்டும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க மேற்கொள்வது நல்லது பணியின் போது நீங்க விழிப்புடன் கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும் சமநிலை அணுகுமுறை மேற்கொண்டு நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பராமரிப்பீங்க அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம் பணத்தை விவேகத்துடன் கையாளுவதன் மூலம் உங்களுடைய நிலைமைகளை நீங்க சிறப்பாக சமாளிக்கலாம் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு இருக்கு கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள் துலாம் ராசி நண்பர்களே முக்கிய முடிவுகள் எடுக்க நாள் அவற்றின் மூலம் லாபகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் இன்று நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க பணியில் உங்கள் செயல்திறன் அபாரகரமாக இருக்கு பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க இதனால் திருப்தியுடன் நீங்கள் சாதித்த உணர்வும் உங்களிடம் காணப்படும் உங்க வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சி ஒன்றை பற்றி உங்க துணை மனம் திறந்து பேசுவீங்க உங்க துணை இதை கொண்டாடி மகிழ்ச்சி அடைவீங்க பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும் பணத்தை பயனுள்ள வகையில நீங்கள் செலவு செய்யலாம் இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும் ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு விருச்சகம் ராசி நண்பர்களே இன்று காணப்படும் குழப்பமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் கையாளுவதே கடினமாக இருக்கும் அதிக பணிகள் காணப்படும் பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு பணிகளை திறன்பட செய்ய வேண்டியது நல்லது உங்க உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை உங்க துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் எனையும் எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மை விளைக்கக்கூடியதாக இருக்கு நிதி நிலைமை லாபகரமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும் தலைவலி மற்றும் சளி தொலையால் அவதிப்பட நேரிடலாம் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது தனுசு ராசி நண்பர்களே நீங்கள் பதட்டமான ஒரு மனநிலையில் இருப்பீங்க இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும் விவாதம் செய்வத தவிர்ப்பு நட்புடன் அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும் கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு பணிகளை திறன்பட செய்ய கவனமாக இருப்பது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு உறவின் சிறத்தன்மையை தக்க வைக்க உங்கள் துணையெடுத்துல நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கூடுதல் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் தூக்கமின்மை காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுவதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு மகரம் ராசி நண்பர்களே உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும் என்றாலுமே உறுதி மற்றும் சலிக்காத குணம் உங்கள் வெற்றியை காண்பிக்க கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு எதிர்மறை விளைவுகள் எதிர்மறை எண்ணங்கள் சிறப்பாக பணியாற்ற தடையாக இருக்கு சில கட்டுப்பாட்டுக்குள் சிறந்த பலன்களுக்காக தடையாக இருக்கும் கவனமற்ற பேச்சு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது தவறான புரிந்துணர்வு காணப்படும் உறவின் நல்லிணக்கம் காண நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது வரவு செலவு கலந்து காணக்கூடிய நாள் உங்களுடைய சேமிப்பு உயர்வதன் காரணமாக கடினமாக உணர்வீங்க பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்களுக்கு நரம்பு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பிருக்கு அமைதியாக இருப்பது பிரார்த்தனை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் உணர்வுகளை உங்க துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான ஒரு நாள் இதன் மூலம் திருப்தி காணக்கூடிய நாள் வெற்றிக்காக எளிமையான முறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் திறமையாக மேற்கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்குது கணிசமான தொகை காணக்கூடியதாகவும் அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது இன்று நம்பிக்கை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு மீனம் ராசி நண்பர்களே பயணங்கள் காணப்படுகிறது புதிய தொடர்புகள் கிடைக்க பயனுள்ள வாய்ப்பை உருவாக்கி தரும் பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களின் கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு பயணத்தின் போது உங்கள் துணை இடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீங்க இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும் பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்கு என்றாலுமே குடும்பத்திற்காக சிறிது பணம் செலவு செய்ய நிறலாம் ஆரோக்கியமான உணவு உட்கொள்வதன் மூலம் திடமாக இருக்கலாம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது என்ன நண்பர்களே பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பணன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும் நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க இதுபோல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி நண்பர்களே